Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளையை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி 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 நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்துல பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டி ஜெபிப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் நம்மளுக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமம் முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். ஆமேன். கர்த்தர் இந்த வார்த்தையை இந்த காலை வேளையில நம்மளுக்கு அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கார். கர்த்தர் தான் நமக்கு முன்பாக போகிறவராய் இருக்கிறார். எங்க சென்றாலும் சரி உங்களோட கூட அவர் இருக்கிறாருங்க. அவர் உங்களை விட்டு விலகாத தேவனா இருக்கார். நீங்கள் கரத்தை பிடிச்சா விட்டுருவீங்க, ஆனா கர்த்தர் கரத்தை இருக்க பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, கர்த்தர் ஒரு நாள் கைவிடாத தேவனுங்க. அவர் நீங்க போகிற இடங்கள் செல்லும் இடமெல்லாம் அவரோட சமூகம் உங்களுக்கு முன்பாக வரும். அவரோட வார்த்தை உங்களுக்கு வார்த்தை பேசிக்கொண்டே இருக்கும். அவரோட பிரசன்னம் உங்களை பாதுகாத்து கொண்டே வரும். அவர் உங்களோடு இருக்கிறத அநேக கண்கள் காண கிருபை செய்யப்படுறார். இந்த காலை வேளையில அருமையான சகோதர சகோதரர்களுக்காக தேவன் கொடுக்கிற வார்த்தை, தேவன் உங்களோட கூட இருக்கிறார் என்று சொல்லி அவர் உங்களை விட்டு விலகாத தேவனா இருக்கிறார் என்று சொல்கிறார். நீங்க எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டு கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ, கர்த்தர் சொல்றார், நீ பயப்படாத, கலங்கவும் வேண்டாம் என்று சொல்கிறார். எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுங்க, அவர் உங்களுக்கு ஆதரிக்கிறவரா இருக்கார். கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்கு பயத்தின் ஆவியை எடுத்து போட்டு அந்த பயமான காரியத்துல தேவன் ஜெயத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். நீங்கள் பயப்படுறதுனால சத்துருவானவன் எதில விதை விதைக்கலாம் என்று நினைத்து கொண்டிருப்பான். பயத்தின் ஆவியை இயேசுவின் நாமத்துல வேரோடு புடுங்கி எரிஞ்சு விட்டு கர்த்தரோட ஜெயத்தை உண்டு பண்ணுகிற ஆவி உங்களுக்குள்ள இறங்கட்டும். அந்த பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ள இறங்கட்டுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறது அநேக கண்கள் காண இந்த காலை வேளையில கிருபையா இறங்கி வருவதற்காக நன்றி செலுத்திக்கிறோம். ஏசப்பா, இந்த காலை வேளையில கூட டாடி நீங்க இந்த மூன்று காரியங்களை எங்களோட பேசியிருக்கீங்க டாடி. முதலாவது எங்களுக்கு முன்பாக நீங்க போகிறவரா வருகிறீங்க டாடி. அப்புறம் எங்களோடு கூட இருக்கிறவரா இருக்கிறீங்க டாடி. அப்ப எங்களை விட்டு விலகாம எங்களுக்குள்ள இருக்கிற பயத்தை எடுத்து போடுகிறவரா எங்க கூட இந்த நாள்ல இருக்கிறேன் என்று சொல்லிருக்கீங்க. நீங்க கொடுத்த வார்த்தையின் பிரகாரம் எங்களோடு நீங்க விட்டு விலகாதவரா எங்க கூட இருக்கிறதுக்காக நன்றி. எங்கள் கரத்தை பிடித்து நடத்துவதற்காக நன்றி. எங்களுக்குள்ள இருக்கிற பயத்தின் ஆவியை நீக்கி போடுவதற்காக நன்றி. இந்த நாள்ல பிரயாணப்படுகிற ஒவ்வொருத்தரோடையும் கூட நீங்க இருந்து நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறதுக்காக நன்றி. அவங்களை என்னென்ன காரியங்கள் எடுத்து வைக்கிறாங்களோ அந்த காரியத்தில எல்லாம் அப்பா மனிதனை மறைத்து தேவன் வெளிப்பட நீங்க கிருபை செய்வதற்காக உமக்கு நன்றி சொல்லி சோத்தரிக்கிறோம் டாடி. உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். எல்லாவற்றையும் இந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற வல்லமையை கற்றுக் கொடுத்ததுக்காக உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம். நாங்கள் சிறுக நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.